ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திராவிட தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளர் முனி ஆறுமுகம் தீவிர வாக்கு சேகரிப்பு பிரச்சாரம். பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திராவிட தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளர் முனி ஆறுமுகம் அவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பிரச்சார நிறைவு நாளான 3ஆம் தேதியான இன்று தந்தை பெரியார் அண்ணா நினைவு இல்லத்தில் தொடங்கி மாட்டு வண்டியில் வட்டாட்சியர் அலுவலக சந்திப்பு, பன்னீர்செல்வம் பார்க், மணிகூண்டு பகுதிகளில் வாக்கு சேகரிப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அவருடன் கட்சி நிர்வாகிகள் KA Manoharan, TV Kalirajan, M Selvarasu, Govindarajalu உள்ளிட்டோர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
டார்ச் லைட்டு.
சரிங்க.
வாங்க. இந்த மூணாவது என்னங்க?
சரி.
டார்ச் லைட் எல்லாம்
உள்ள வாங்க, உள்ள வாங்க. டார்ச் லைட் எங்க இருக்கு? நல்லது. கண்டிப்பா போடுவோம்.
வா, உள்ள மார்க் சைடு ஓட்டு போடுங்க. வாங்க. அப்படிங்களா? பேட்டரி டார்ச் இருக்குங்க. கொஞ்சம் வெளியூர்ல இருப்பாங்க இவங்கெல்லாம். அண்ணா, கிழக்கு தொகுதிங்களாண்ணா? ஓ, ரொம்ப நன்றிங்க. இப்போ ஒரு ஓட்டு போடுங்க. ஐயா, உனக்கு கிழக்கு தொகுதி ஒன்று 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 கொடுங்க. ஆ ஆ வச்சுங்க வச்சுங்க.
Torch light.
இதான் வந்தாங்க. பேட்டரிக்கு ஒரு ஓட்டு போடுங்க. இந்தாங்க. இந்தாங்க. உட்காரு உட்காரு. அதான் இல்லைங்களா? ஓ, ஐயா கிழக்கு தொகுதி. சரி, போடுங்க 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 போடுங்க. கிழக்கு தொகுதி இருக்காரு இல்லைங்களா? நன்றிங்க. நன்றிங்க. அண்ணா, நீங்க கிழக்கு தொகுதிங்களா? ஓட்டு உங்களுக்கு எல்லாம் இருக்குங்களாங்க? சரி சரி சரி. நீங்க உங்களுக்கு இருக்குங்களாங்க? சரி. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் என்றால் ஓர் தமிழ்நாட்டினுடைய அடையாளம். குறிப்பாக தந்தை பெரியார் அவர்கள் வந்து இந்த திராவிட இனத்தினுடைய மக்களுக்காக தொண்டு செய்து அவரை அர்ப்பணித்த மாபெரும் ஒரு தலைவர்.
அது போன்ற தந்தை பெரியார் அவர்களுடைய தியாக வரலாறு, அவருடைய அர்ப்பணிப்பு பிரச்சாரங்களுடைய தாக்கத்தினால்தான் தமிழகத்திலே இன்னைக்கு பார்த்தீர்களானால் கல்வி, வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பெண்களுக்கு ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து கல்வி இல்லாத காலத்தில் கூட பெண்கள் படிக்க வேண்டும் என்று அந்த பெண் விடுதலைக்காக போராடிய தந்தை பெரியார் அவர்கள். ஆனால் இன்றைக்கு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலிலே தந்தை பெரியார் அவர்களை தரம் தாழ்ந்த வார்த்தைகளை இன்றைக்கு அவதூறு பிரச்சாரத்தை முன்னெடுத்து இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இனதுவேச அரசியலை பேசுகின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருடைய அரசியல் அத்தியாயத்தை இந்த பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய 56 நினைவு நாள் ஒட்டி அந்த நாம் தமிழர் கட்சி என்ற அரசியலை நாம் இந்த மண்ணோடு மண்ணாக ஈரோட்டு மண்ணிலே புதைக்கப்பட வேண்டும். ஆகவே இந்த ஈரோட்டு மக்களாகிய நீங்கள் அந்த வாக்குகளை பதிவு செய்து சீமானுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்பது இந்த நேரத்தில் சொல்லுகிறோம். குறிப்பாக ஒரு அரசியல் என்பவர்கள் வந்து கருத்தியல் பிரச்சாரத்தை முன்னெடுப்பது ஜனநாயக மரபு. ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் ஓர் திராவிட நீதி கட்சியிலே தொடங்கி திராவிட கழகத்தை ஆரம்பித்து இந்த தமிழ்நாட்டு மக்கள், திராவிட இன மக்களுடைய வாழ்வியல் விடுதலைக்காகவே வந்து ஒரு அமைப்பை கட்டி போராடிய மாபெரும் சீர்திருத்த தலைவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அது போன்ற ஒரு தியாக தலைவரை இன்றைக்கு மிகவும் தரந்தாழ்ந்த வார்த்தைகளை விமர்சனம் செய்கின்ற இந்த நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்களுடைய அரசியலை இந்த ஈரோட்டிலே பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறுகின்ற அந்த தேர்தல் களத்திலே மண்ணோடு மண்ணாக நீங்கள் அந்த சீமானை வந்து அரசியலை புதைக்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியை வாக்காளர் பெறும் மக்களாகிய நீங்கள் சபதம் எடுக்க வேண்டும். குறிப்பாக எங்களை போன்றவர்கள் எல்லாம் வந்து கடந்த ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேற்பட்டு தந்தை பெரியார் அவருடைய கொள்கைகளை பட்டி தொட்டி எங்கு கிராமங்களில் தோறும் பெரியார் அவருடைய கொள்கைகளை பரப்பியவர்கள் நாங்கள். இன்றைக்கு அதன் தொடர்ச்சியாக தான் பெரியாரை விமர்சித்த அந்த இன துரோகி நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களை இந்த மண்ணிலிருந்து விரட்டப்பட வேண்டும் என்று மக்களாகிய நீங்கள் உணர வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். நன்றி, வணக்கம். பேரன்பு மிக்க ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர் பெருமக்களே, பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறுகின்ற அந்த இடைத்தேர்தலிலே திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய வேட்பாளர் முனி ஆறுமுகமாகிய நான் டார்ச் லைட் சின்னத்திலே போட்டியிடுகிறேன். ஆகவே உங்களுடைய வாக்குகளை வரிசை எண் 3ஆம் மணியில் இருக்கக்கூடிய இந்த டார்ச் லைட்டுக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்து எங்களுடைய கருத்தியல் பிரச்சாரத்துக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். ஈரோட்டுக்கு அடையாளம் என்றால் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் இந்த ஈரோட்டு மாநகரத்திலே மிகவும் செல்வம் செழிப்புமிக்க ஒரு மாபெரும் சிற்றரசர் போல் வாழ்ந்தவர். அப்படி இருந்தும் இந்த தமிழ்நாட்டு திராவிட மக்களுடைய இழிநிலையை போக்க வேண்டும் என்கின்ற வகையிலே தான் நீதி கட்சியிலிருந்து தொடங்கி திராவிட கழகத்தை ஆரம்பித்து இந்த மக்களுடைய கல்வி வாழ்வாதாரம் மேம்படுவதற்காக தன்னுடைய வாழ்நாளெல்லாம் பட்டி தொட்டி எங்கும் ஒரு மாபெரும் கொள்கை பிரச்சாரத்தை முன்னெடுத்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவருடைய தியாக வரலாற்றை சொல்ல வேண்டும் என்றால் பட்டியலிலே அடங்காது. ஆகவே அப்படி ஒரு தியாக தலைவர் தந்தை பெரியார் அவர்களை தரம் தாழ்ந்த வார்த்தைகளில் இல்லை இன்றைக்கு தொடர்ந்து அவதூறு பிரச்சாரத்தை பேசுகின்ற கலைப்பு தமிழ் தேசிய பிளவுவாத சக்தியை நாம் தமிழ் கட்சியுடைய சீமான் அவர்களை இந்த ஈரோட்டு மண்ணிலே இருந்து வாக்காளர் மக்களை ஆகிய நீங்கள் விரட்ட வேண்டும், விரட்ட வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் புறமொழி எதுவாக இருந்தாலும் தமிழன் என்ற ஒற்றை அடையாளத்தோடு இங்கே வாழ்ந்து வருகிறோம். இவர்களை எல்லாம் மொழி ரீதியாக பிரித்தாளுகின்ற, மத ரீதியாக பிரித்தாளுகின்ற ஒரு பிளவுவாத அரசியலை முன்னெடுப்பவர் தான் சீமான் அவர்கள். அந்த சீமான் அவர்களுடைய பிரிவுவாத சக்தியை இந்த ஈரோட்டு மண்ணிலே நீங்கள் விரட்டுங்கள், விரட்டுங்கள். வருகின்ற பிப்ரவரி 5ஆம் தேதி தமிழின துரோகி, தமிழின கலைப்புவாதி சீமான் அவர்களை நீங்கள் இந்த தேர்தலில் இருந்து விரட்ட வேண்டும் என்பது இந்த நேரத்திலே நீங்கள் உணர வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பேரன்புமிக்க ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர் பெருமக்களே, பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறுகின்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே உங்களுடைய வாக்குகளை வரிசை எண் 3ஆம் எண்ணிலே இருக்கக்கூடிய திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய வேட்பாளர் முனி ஆறுமுகம் ஆகிய எனக்கு டார்ச் லைட் சின்னத்திலே வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். பேரன்பு மிக்க வாக்காளர்களே, ஈரோடு என்றால் நினைவுக்கு வருவது தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்களை தொடர்ந்து தரம் தாழ்ந்த வார்த்தைகளை அவதூறாக பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்ற கலைப்பு ஒரு குறுகல்வாத அரசியலை தொடர்ந்து முன்னெடுக்கின்ற இந்த ஜனநாயகத்துக்கு தீய சக்தியாக விளங்குகின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களை இந்த ஈரோட்டு மண்ணிலே இருந்து நீங்கள் விரட்ட வேண்டும், விரட்ட வேண்டும். அதற்கான நாள்தான் பிப்ரவரி 5ஆம் தேதி. அந்த பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறுகின்ற அந்த இடைத்தேர்தலிலே உங்களுடைய வாக்குகளை எங்கள் சின்னமான காற்று சின்னத்திற்கு வாக்களித்து ஆதரவு தருங்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சாதி மக்களும் பல்வேறு மத மக்களும் இன்றைய தமிழ்நாட்டிலே தமிழன் என்ற ஒற்றை அடையாளத்தோடு தொட்டு தொட்டு வாழ்ந்து வருகிறோம். நம்மையெல்லாம் இன்றைக்கு மொழியால் இனத்தால் தொடர்ந்து பிரிவினவாத அரசியலை முன்னெடுக்கின்ற இந்த நவீன கலைப்பு தமிழ் தேசியவாதிகளை இந்த ஈரோட்டு மண்ணிலே இருந்து நீங்கள் விரட்ட வேண்டும் என்பது நேரத்தில் சொல்கின்றோம். நன்றி, வணக்கம். முனி ஆறுமுகம் ஆகிய நான் காற்றிட்டு சின்னத்திலே போட்டியிடுகிறேன். ஆகவே வாக்காளர் பெரும் மக்களாகிய நீங்கள் அந்த மூன்றாம் வரிசையில் எண்ணில் இருக்கக்கூடிய காற்றிட்டு சின்னத்திற்கு வாக்களித்து எங்களுடைய கருத்துகளுக்கு நீங்கள் ஆதரவு தரும்படி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய 56ஆம் ஆண்டு நினைவு நாள். அந்த நினைவு நாளை ஒட்டிதான் ஈரோட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் வாழ்ந்த பிறந்த அந்த நினைவு இல்லத்திலே இருந்து இன்றைக்கு நிறைவு பிரச்சாரமாக நாங்கள் அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஆகவே ஈரோடு என்றால் நினைவுக்கு வருவது தந்தை பெரியார் அவர்கள்தான். தந்தை பெரியார் அவர்கள் இந்த தமிழ்நாட்டு திராவிட மக்களுக்கு ஒரு மாபெரும் சீர்திருத்த கருத்துக்களை முன்னெடுப்பதற்காகவே நீதி கட்சியில இருந்து தொடங்கி திராவிட கழகத்தை அமைத்து இந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அனைத்து மக்களுக்கான உரிமை கிடைக்க வேண்டும் என்று போராடிய சமதர்ம தலைவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பு பகுத்தறிவு கொள்கைகளை முன்னெடுத்தால் கூட அந்த ஆத்திகர்களாக இருக்கக்கூடிய கடவுளை வழிபடுகின்றவர்களுக்கு கோயில் கருவறைகளிலே நுழைவதற்கான உரிமையை முன்னெடுத்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அது மட்டுமல்ல, கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் அனைத்து சாதியினரும் அர்ச்சராக வேண்டும் என்கின்ற உரிமையை முன்னெடுத்த ஒரு மாபெரும் சீர்திருத்த தலைவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அப்படி பெரியார்களுடைய தியாக வரலாறுகளை சொல்ல வேண்டும் என்றால் பட்டியல் அடங்காது. அது போன்ற ஒரு தியாக வரலாற்றினுடைய தலைவரை இன்றைக்கு ஈரோட்டு இடைத்தேர்தலிலே பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இந்த கலைப்பு தமிழ் தேசியவாதி சீமான் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை தரம் தாழ்ந்த வார்த்தைகளை சொல்லி விமர்சித்து வருகிறார். ஆகவே இந்த கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர்களாகிய நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த மனித சமூகங்களை இனதுவேஷ கொள்கைகளை முன்னெடுத்து பிளவுவாத அரசியலை பேசுகின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களை இந்த ஈரோட்டு மண்ணிலிருந்து நீங்கள் விரட்டுங்கள், விரட்டுங்கள் என்று இந்த நேரத்திலே நாங்கள் அறைகூவல் விடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.